அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Fazila's Islamic world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கல்வியும் payirchiyum. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குறைஷி அரபு நாட்டு கோத்திர வம்சாவளியை சங்கிலி தொடர் போல கூறுவதிலும் கவிதை திறமையிலும் ஹஸ்ரத் அபுபக்கரே முன்னிலையில் இருந்தார். ஆகவே ஆயிஷாவுக்கும் இந்த இரண்டு பெரிய பொக்கிஷங்களும் தந்தையார் மூலமாக கிடைத்தது. இஸ்லாமிய காலத்திற்கு முன் அரபு நாட்டிலே எழுத படிக்க தெரிந்த ஆண்கள் வெகு சிலரே. கல்வி கற்ற பெண்கள் கிடைப்பது அபூர்வமாய் இருந்தது. குறைஷி கோத்திரத்திலே பதினேழு பேருக்கு தான் எழுத படிக்க தெரியும். இவரில் ஷஃபா பின் அப்துல்லா அத்வியா என்ற ஒரே ஒரு பெண்ணுக்கு மட்டும் எழுத படிக்க தெரியும். ஆனால் இஸ்லாமிய காலத்தில் கல்விக்கு உயர்விடம் கொடுக்கப்பட்டது. முதல் முதலாக பெருமானாருக்கு திருக்குரான் இறங்கிய பொழுது நபியே ஓதுவீராக, உமது இறைவன் நாமத்தால் ஓதுவீராக என்று ஆரம்பமானது. அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு படிக்க தெரியாது என்று ஜிப்ரீல் என்னும் வானவரிடம் கூறியதும் நம் நினைவில் இருக்கக்கூடியதாகும். சீனா சென்றேனும் சீர்கல்வி பெறுவீராக என்று கல்வி கற்பது முஸ்லிம் ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் கடமையாகும் என்னும் நபிமொழிகளை நாம் நினைவில் வைத்துக் கொள்வோமாக. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.